பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.3இல் 13வது கணக்கு பார்க்குறோம். கொடுக்கப்பட்ட நேர்கோடுகளின் சமன்பாட்டில் இருந்து ஆய அச்சுகளின் மேல் ஏற்படுத்தும் வெட்டுத்துண்டுகளை காண்க. இரண்டு சப்டிவிஷன்ஸ் இந்த கேள்வியில கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை வெட்டுத்துண்டு அமைப்புக்கு மாற்றி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ் வெட்டுத்துண்டு மற்றும் ஒய் வெட்டுத்துண்டுகளின் மதிப்புகளை எழுதிடலாம். வெட்டுத்துண்டு வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடு x by a plus y by b equal to 1. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு 3x minus 2y minus 6 equal to 0. இதை வெட்டுத்துண்டு வடிவத்துக்கு மாற்றலாம். அப்போ 3x minus 2y minus 6 மாறிலி உறுப்பு வலது பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ப்ளஸ் 6ன்னு ஆகும். வலது பக்க மதிப்பு 1 வரணும் சமன்பாட்டில். இங்கே 6 இருக்கிறனால என்ன எண் வலது பக்கம் இருந்தாலும் அதே எண்ணால் வகுத்துக்கலாம். அப்போ 6ஆல் வகுக்கிறோம். 3x by 6 minus 2y 6ஆல் வகுக்கிறோம் பை 6 ஈக்குவல் டு 6 பை 6. 6 6 கேன்சல் ஆகிடுச்சுன்னா 1ன்னு வரும். ஓர் 3 3, 2 3 6, ஓர் 2 2, 3 2 6. அப்போ x by 2 minus y by 3 equal to 1. பொது வடிவ சமன்பாட்டோடு ஒப்பிடுறப்ப x by a plus y by பின்னு தான் வரணும், இடையில மைனஸ் வரக்கூடாது. அப்போ x by 2 இங்கே ப்ளஸ்ன்னு போட்டுட்டோம் அப்படின்னா அந்த மைனஸை கீழே எழுதிக்கிக்கலாம். Y by minus 3 equal to 1. Therefore x வெட்டு துண்டு a equal to 2 மற்றும் y வெட்டு துண்டு பியோட மதிப்பானது மைனஸ் 3. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது 4x plus 3y plus 12 equal to 0. மாறிலி உறுப்பை வலது பக்கம் கொண்டு போயிடலாம். 4x plus 3y plus 12 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 12. வலது பக்க மதிப்பு 1ன்னு வரணுங்கிறதுனால என்ன எண் இருக்கோ அதே எண்ணால் வகுக்கலாம். டிவைடட் பை மைனஸ் 12, 4x by minus 12 plus 3y by minus 12 equal to minus 12 by minus 12. இது கேன்சல் ஆயிடுச்சுன்னா 1, ஓர் 3 3, 4 3 12, ஓர் 4 4 3 4 12. X by minus 3 plus y by minus 4 equal to 1ன்னு இருக்குது. இடையில ப்ளஸ் குறியே இருக்கிறதுனால எதுவும் செய்ய தேவையில்ல, அப்படியே எழுதிக்கலாம். தேர்ஃபோர் எக்ஸ் வெட்டு துண்டு மதிப்பு, அதாவது ஏயின் மதிப்பு மைனஸ் 3 மற்றும் ஒய் வெட்டு துண்டு b equal to minus 4 ஆகும். Thank you.